டாக்டர், கிட்னி கல்லில் Calcium இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம குடிக்கிற பால்லையும் அதே Calcium தான் இருக்குது. அப்போ கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்ஸ்லாம் பால் குடிக்கிறத டோட்டலாக நிப்பாட்டணுமா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வணக்கங்க, நான் உங்கள் சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் Niranjanraj, நிரஞ்சன் மருத்துவமனை, Perambalur. ஒரு நாளைக்கு நம்ம சுமார் 1000 மில்லிகிராம் Calcium உணவு மூலியமாக எடுக்கணுங்க. இதுக்கு பேர் RDA, அதாவது ரெக்கமெண்டட் டயட்ரி அலோவன்ஸ். ஒரு நாளைக்கு நீங்கள் அரை லிட்டர் பால் குடித்தா கூட அதில் அரௌண்ட் 500 mg Calcium தான் இருக்குது. அதனால் எக்காரணத்து கொண்டும் பால் குடிக்கிறது நிப்பாட்டணுங்கிற அவசியம் கிடையாது. இது இல்லாமல் Calcium நம்ம எலும்பு, தசை, பல்லு, நரம்பு சத்துக்கு தேவையான ஒரு பொருள். அதனால இது கண்டிப்பாக உணவு மூலியமாக நம்ம சேர்த்துக்கணும். இப்போ சில பேருக்கு எலும்பு தேய்மானம், மூட்டு நோய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் Calcium டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு சில பேருக்கு ஸ்டோன் ஃபார்மேஷன் வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்தால் உங்கள் டாக்டர் கிட்ட பேசி அந்த டோஸை மாற்ற முடியுமான்னு பாருங்கள். முடியாத பட்சத்தில் தண்ணி குடிக்கிறத கூட்டிக்கோங்க. ரெகுலராக ஸ்கேன் செக் பண்ணி பார்த்தாலே போதும். நன்றி.